நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பறவைகளை பிடிக்கும்படி வேடர் கண்ணிகளை வைக்கின்றார்கள், மான்களை பிடிக்கும்படி வலைகளை விரிக்கின்றார்கள். அதே போலதான் மனிதர்களை பிடிக்கும்படி பிசாசானவனும் பலவிதமான சூழ்ச்சிகளோடு சுற்றி கொண்டிருக்கிறான். அதனால்தான் தேவனாகிய கர்த்தர் கண்ணிகளை குறித்து எச்சரிக்கின்றார். மனிதர்களாகிய நமக்கு பலவிதமான கண்ணிகள் இந்த உலகத்தில் இருக்கின்றது. உதாரணமாக தாவீது எப்படி இதற்கெல்லாம் தப்பினார் என்று பார்க்கலாம். தாவீதும் பல சோதனைகளையும் போராட்டங்களையும் கடந்துதான் வந்திருக்கிறார். எப்படியெனில், அவர் தேவனுக்கு பயந்து அவருடைய ஆலோசனைக்கும் வார்த்தைக்கும் செவி கொடுத்து கீழ்ப்படிந்தார். தான் பாவத்தில் விழுந்த போதும் கூட அவர் தன்னுடைய தவறை உணர்ந்த உடனே தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செயல்பட்டார். அதன் விளைவாக கண்ணிகளுக்கு தப்பினார். தேவ பிள்ளைகளே, இன்று நாமும் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கலாம். உடனே நாம் செய்ய வேண்டியது தேவனுடைய வார்த்தைக்கு பயந்து கீழ்ப்படுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கரத்தை நோக்கி நாம் ஓடி போய் அவரிடத்தில் அடைக்கலம் புக வேண்டும். அப்பொழுது அவர் எல்லா விதமான கண்ணிக்கும் நம்மை தப்புவிப்பார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.